எங்கள் அன்பிற்கினிய வேந்தர் கல்விக்கோ முனைவர் கோ. விஸ்வநாதன் ஐயா அவர்களை பாராட்டி தலைமை உரை ஆற்ற வருமாறு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
நியுயார்க் பல்கலைக்கழக பிங்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற விழா நாயகர் டாக்டர் ஜி. விஸ்வநாதன் அவர்களே, இந்த பாராட்டு விழாவில் வரவேற்புரை நிகழ்த்திய திரு மு. வெங்கடசுப்பு, தலைவர், தமிழ்நாடு ஓட்டல் உரிமையாளர்கள் சங்கம், வாழ்த்துரை வழங்கிய டாக்டர் KG Bhaktavatsalam, தலைவர், KG மருத்துவமனை கோவை, டாக்டர் ஐசரி கணேஷ், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவனர், தலைவர் மற்றும் வேந்தர் திரு எஸ். ராஜேந்திரன் IAS ஓய்வு அவர்களே, ரொட்டேரியன் திரு பரணீதரன், திரு ஞானவேல் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், வேலூர் நகர மேயர் பெப்சி சீனிவாசன் மற்றும் இந்த பாராட்டு விழா நடைபெற காரணமான அனைத்து ஒருங்கிணைப்பாளர்கள், கிட்டத்தட்ட 25 அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இதை முன்னின்று நடத்துகிறார்கள், மற்றும் அவர்களின் ஜிவி ஐயா அவர்களின் குடும்ப சொந்தங்களே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் மாலை வணக்கம். ஐயா டாக்டர் கே. பக்தவத்சலம் அவர்களைப் போல் என்னால் நகைச்சுவையாக பேச முடியாது. நீதித்துறைக்கு நுழைந்தவுடன் 8/1/96 நீதிபதி ஆன உடனே மற்ற அத்தனை சொந்தங்களையும் மறந்துவிட வேண்டும். அது ஒரு சன்னியாசி லைஃப் தான் நீதிபதி பதவி. ஒருத்தர் கூடமும் உறவு வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி இருந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் அந்த பதவியில் இருந்து 5 ஆண்டுகள் மாநில ஆளுநராக இருந்து டெல்லியிலேயோ சென்னையிலேயோ தங்காமல் நான் கிராமத்தில் இன்று ஒரு சாதாரண விவசாயி, சாதாரண கிசான், நான் அது போதும் என்று திருப்தியாக இருக்கிறேன். ஐயா அவர்களைப் போல என்னால் அதிகம் நகைச்சுவையாக பேச முடியாது. கல்வி தந்தையும் VIT நிறுவனங்களின் நிறுவனரும் பல ஆயிரம் தொழில்நுட்ப மற்றும் பிற துறைகளிலும் கல்வியிலும் அவர்களின் எதிர்காலம் செழிக்கவும் வழி செய்து கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய திரு ஜி. விஸ்வநாதன் அவர்களின் பாராட்டு விழா நிகழ்ச்சியில் தலைமை தாங்கி விழா பேருரை ஆற்றுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஐயா அவர்களின் ஆற்றல், தொண்டு, மக்கட்பணி, முனைவர் பட்டம் பற்றி பேசுவதற்கு முன் நான் கடந்து வந்த பாதையை சுருக்கமாக கூறுகிறேன். நான் அதை முழுவதும் சொல்லப்போவதில்லை. ஏனென்றால் இந்த சிறிது நேரத்திற்கு முன் அதை பற்றி சொன்னார்கள். வேகமாக 2 நிமிடத்தில் முடித்து விடுகிறேன். அதை எதற்காக சொல்கிறேன் என்றால், இங்கே கூடியுள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி, உழைப்பவர்கள் கண்டிப்பாக முன்னேறித்தான் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். ஒரு சிறு கிராமம் காடப்பநல்லூர், பவானி தாலுகா, ஈரோடு மாவட்டம். விவசாய குடும்பத்தில் 27/4/1942 49 பிறந்து பள்ளி கல்வி முழுவதும் அரசு பள்ளியில் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். அடுத்தது ஈரோடு சிக்கை நாயக்கர் கல்லூரி, அதற்கப்புறம் சிவகாசி ஐயநாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி, அதற்கு பின் சென்னை சட்டக்கல்லூரி. அப்பொழுது ஒரே ஒரு சட்டக்கல்லூரி தான் முடித்து 1973ஆம் ஆண்டு வழக்கறிஞராக பதிவு செய்தேன். பல வருடங்கள் வழக்கறிஞராகவும் அரசு வழக்கறிஞராகவும் பணியாற்றி 46வது வயதில், அதாவது 8/1/96 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் நிரந்தர நீதிபதியாக ஜனாதிபதி அவர்களால் உத்தரவு செய்யப்பட்டது. 11 ஆண்டுகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றிய பின் 2007ஆம் ஆண்டு பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநில உயர்நீதிமன்றத்திற்கு, அதாவது சண்டிகரில் உள்ள ஹைகோர்ட்டுக்கு மாற்றப்பட்டு அங்கு சுமார் 6 மாதம் பணியாற்றிய பின் நேரடியாக 21/8/2007 உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக பொறுப்பேற்று அதன் பின் 19/7/2013 உச்ச நீதிமன்றத்தின் 40வது தலைமை நீதிபதியாக பணி நியமனம் பெற்று 26/4/2014 ஓய்வு பெற்றேன். நான் 2013 என்னை தலைமை நீதிபதி ஆகும்போது நான் 40வது. தற்போதுள்ள தலைமை நீதிபதி மதிப்பிற்குரிய திரு சந்திரசூட் அவர்கள் 50வது தலைமை நீதிபதி. அதற்காக குறிப்பிடுகிறேன். ஐயா அவர்கள் யாரோ பேசும்பொழுது சொன்னார்கள், நான் தமிழ்நாட்டிலிருந்து 2வது தலைமை நீதிபதி என்று. அதற்கு அதில் ஒரு சின்ன தவறு உள்ளது என்பதை நான் பின்னால் குறிப்பிட்டு சொல்லுகிறேன். நான் பணியாற்றும் போது தலைமை நீதிபதியாக பணியாற்று அந்த நாளில் அம்மா அவர்கள், சிஎம் அம்மா அவர்கள் தொலைபேசியில் வாழ்த்து கூறினார்கள். அன்று மாலையே, இதுதான் முக்கியம், முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் தொலைபேசியில் வாழ்த்து கூறும்போது நான் தான், அதாவது நீங்கள் தான் ஒரே தமிழன், பின்தங்கிய வகுப்பைச் சேர்ந்த விவசாயி மகன் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக வந்துள்ளீர்கள், வாழ்த்துக்கள் என்றார்கள். நான் அப்பொழுது அவரிடம் தைரியமாக நன்றி சொல்லிவிட்டு, ஐயா ஒரு சின்ன சந்தேகம் என்றேன். என்ன என்று அவருடைய குரலில் கேட்டார். ஐயா, நீங்கள் என்னை முதல் தலைமை நீதிபதி என்று கூறினீர்கள். நாம் 1950இல் குடியரசு ஆனோம், உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. 51இல் பதாஞ்சலி சாஸ்திரி என்பவர் உச்ச நீதிமன்றத்தின் முதல் நீதிபதியாக இருந்தார். நான் 2013இல் ஆகும்போது நான் ரெண்டாவது தலைமை நீதிபதி தானே என்றேன். அது தவறு என்று 3 காரணங்களை கூறினார். ஒன்று, அவர் சித்தூர், அது ஆந்திர மாநிலம் சித்தூர், தமிழ்நாட்டுக்காரர் அல்ல. ரெண்டாவது, அவர் 1956இல் ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட், மறுசீராய்வு சட்டம் என்று வந்தது. அதில்தான் சில பகுதிகள் தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கும், பாலக்காடு, கன்னியாகுமரி பக்கத்தெல்லாம் கேரளாவுக்கு போயிடுச்சு. சென்னை மாகாணத்திலிருந்து ஆந்திர மாநிலம் பிரிந்து தனியாக போய்விட்டது. அதற்கப்புறம் அவனை போய் எப்படி தமிழன் என்று சொல்வீர்கள், நீங்கள் தான் முதல் தமிழன் என்றார்கள். நான் ஐயா அவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு ஃபோனை வைத்து விட்டேன். இது தெரிந்தோ என்னவோ தெரியவில்லை, 2 ஆண்டுகளுக்கு முன்னே இப்போதுள்ள முதல்வர் அவர்கள் இது அவருடைய நாலேஜுக்கு போயிருக்கு இந்த மாதிரின்ட்டு உடனே எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களை இந்த ஸ்டேட் கெஸ்ட் என்று ஒரு உத்தரவு போடுகிறேன் என்று ஒரு ஜீவோ போட்டார்கள். அதனால் என்ன என்றால் ஒரு பெருமைதான். நாம் I am a state guest of the state government. எல்லா எங்கே போனாலும் கவர்மெண்ட் பங்களாலையும் ஒரு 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 அரசில் ஒரு உயர்ந்த பதவியில் மரியாதைக்காக நாம் இருந்த பதவிக்கு ஒரு மரியாதை செலுத்துவதுமாக ஒரு ஜீவோ போட்டார்கள். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், நமது உழைப்பிற்கு பின்புதான் பதவிகள் மற்றவைகள்லாம் வரும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். நான் அதற்கு மேல் கூற விரும்பவில்லை. ஒரு நிமிடத்தில் மட்டும் சில செய்திகளை இங்கே கூறுகிறேன். ஏனென்றால் நாங்கள் நீதிபதியாக இருந்த போதெல்லாம் இப்பொழுது செய்தித்தாள்களும் டெலிவிஷன்களில் வரக்கூடிய யூடியூப் இதெல்லாம் அப்பொழுதெல்லாம் பிரதி இல்லை. இப்போ கோர்ட்டில் என்ன நடக்குதோ அடுத்த 5வது நிமிஷமே உங்களுக்கு தெரிஞ்சிருது. நாங்கள் இருந்தபோது அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மும்பை குண்டு வெடிப்பு வழக்கு நடத்தியவர்கள் நான். அடுத்தது ரிலையன்ஸ் கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி கொடுக்குறம்போது தான் பப்ளிக் செக்டாரை என்கரேஜ் பண்ணுன்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தோம். அடுத்தது ராஜீவ்காந்தி அசாசினேஷன் அக்யூஸ்ட் அவர்களெல்லாம் விடுதலை ஆகிறதுக்கு அந்த மெர்சி பெடிஷன் கருணை மனுவை 8 வருடம் அப்பொழுது இருந்த அரசாங்கம் வைத்து கொண்டார்கள். தகுந்த காரணம் இல்லை என்றால், எதற்காக சொல்கிறேன் என்றால், நமது அரசியல் சட்டம் தூக்கு தண்டனை பெற்றவர்களுக்கு கூட சில பாதுகாப்பு கொடுக்கிறது. தகுந்த காரணம் இல்லாதனால் அவர்களையெல்லாம் தூக்கு தண்டனையிலிருந்து ஆயுள் தண்டனையாக மாற்றி தகுந்த அரசாங்கம் அவர்களை விடுதலை செய்யலாம், அதாவது ரிலீஸ் பண்ணலாம் என்று ஆர்டர் போட்டான். அது பிரகாரம் தான் இப்பொழுது ஆல்மோஸ்ட் எல்லாருமே வெளியே வந்து விட்டார்கள். அடுத்தது ப்ரொஹிபிஷன் ஆஃப் மேனுவல் ஸ்கேவெஞ்சிங், ஆளுகளே போய் இந்த கழிவை மனித கழிவை எடுப்பது தவறு என்று நான் போட்ட உத்தரவு. அந்த மாதிரி உள்ளே போய் யாராவது இறந்துட்டாங்கன்னா 10 லட்ச ரூபாய் நஷ்டீடு கொடுக்கணும்னு போட்டு பேன் பண்ணோம். கேரளாவில் இன்றைக்கி யாரும் உள்ளே இறங்க முடியாது. கேரளா மாநிலத்தில் அதுக்கு கருவி கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ஏனோ நம்ம ஊரில் இன்னும் அதை பயன்படுத்தலை. அடுத்தது வந்து 100% அந்த ஒரு பிளைண்டு, அதாவது ஊனமுற்றவர்களுக்கு பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் ஆக்டுக்கெலாம் இன்னும் நிறைய சலுகை கொடுக்கணுன்ட்டு நிறைய உத்தரவு போட்டோம். அதுக்கப்புறம் தான் எல்லா அரசு கட்டடங்களிலும் ரேம்ப் கண்டிப்பாக கட்டணும், படியில் மட்டும் ஏற சொல்லி கேட்கக்கூடாதுன்னு சொன்னோம். அடுத்தது முக்கியமானது எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ். போன வாரத்தில் நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்க. அந்த நோட்டாவையே ஆர்டர் போட்டதே என்னுடைய தலைமையிலான பெஞ்சு தான். ஏன்னா ஒரு நபர் அதை வச்சு ஆர்கியூ பண்ணார். தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது நிற்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் ஒவ்வொரு கட்சியில் உள்ளவரும் எனக்கு அவங்களுக்கு மேலே ஒரு குறை இருக்குது, நான் ஓட்டை யாருக்கு போடணுன்னு ஆர்கியூ பண்ணார். அப்போ தான் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் கோர்ட்டுக்கே வர சொல்லி என்ன முடிவு பண்ணலான்னு டிஸ்கஸ் பண்ணி கடைசியாக நோட்டான்னு ஒன்று வச்சோம். அதே மாதிரி விவிபி பேப்பர் ட்ரையல் 10 செகண்ட் மட்டும் காமிக்கும், நீங்கள் பட்டனை தட்டினோடனே யாருக்கு போட்டீங்கிறத காமிக்கும். அதுவும் என்னோடய உத்தரவு தான். மூணாவது முக்கியமானது, அந்த எலெக்ஷன் நிற்கிற எம்பி எம்எல்ஏனுடைய நபர்களுடைய சொத்து மட்டும் காமிச்சா போதாது, அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகள் பேர் உள்ள அத்தனை டீட்டெயில்ஸ் விவரங்களையும் அந்த பத்திரத்தில் தெரிய வேண்டும் என்று சொன்னோம். அதை விட முக்கிய இந்தியாவில் இருக்கிற அத்தனை எம்பி எம்எல்ஏக்களும் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு காஷ்மீரில் உள்ள ஒரு எம்எல்ஏ, ஒரு பேந்தர் பார்ட்டிங்கிற ஒரு கட்சி, பீம் சிங்கிறவர் அந்த எம்பியில் இந்த இதெல்லாம் அந்த தொகுதி மேம்பாட்டு நிதின்னு எம்பிக்கு 5 கோடி எம்எல்ஏக்கு 3 கோடி கொடுக்கறத சட்டப்பிரகாரம் தவறு என்று போட்டார்கள். 5 நீதிபதி அதை விசாரிக்கும் பொழுது அதனுடைய தீர்ப்பை 5 நீதிபதிகளும் என்ன எழுதி சொன்னார்கள். அப்பொழுது அந்த அவர்களுடைய வாதங்களை எல்லாம் கேட்டுவிட்டு அந்த சட்டம் செல்லும் என்று தீர்ப்பு, அந்த 77 பக்கம் தீர்ப்பில் வந்து நம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை எல்லோரும் மதிக்க வேண்டும். அதனால தான் நான் அந்த சட்டத்தை வந்து நிறைய நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா உங்கள் ஆர்டருக்கு அப்புறம்தான் எங்களுக்கெல்லாம் ஒரு ரெக்கக்னிஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டம் செல்லும் என்று கடைசியாக போட்டுவிட்டு அதற்கப்புறம் நான் பதவி என்னுடைய பீரியடு முடிஞ்சு விட்டது. முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஏற்கனவே நியூஸில் சொன்ன மாதிரி கேரள மாநில ஆளுநராக 5 வருஷம் இருந்தேன். அங்கே வந்து சான்சலர்ஸ் அவார்டுன்னு இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் ஆரம்பித்தோம். பெஸ்ட் யூனிவர்சிட்டி, வருஷம் ஒரு பெஸ்ட் யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ணி 5 கோடி ரூபாய் அதற்காக கொடுத்து இது பண்ணோம். அதே மாதிரி இந்தியாவிலேயே எம்எல்ஏ எம்பி எலெக்ஷனுக்காக ஒரு கவர்னர் போய் ஓட்டு போட்டது நான் ஒருத்தந்தான். ஏன்னா உடனே ஆன்லைனில் என்னோடய வில்லேஜிலிருந்து திருவனந்தபுரம் இந்த கான்ஸ்டியூன்சிக்கு என் பேரை மாற்றிட்டு நானும் என் மனைவி பேரையும் 2 தடவை எலெக்ஷனில் போய் ஓட்டு போட்டோம். எல்லாரும் ஓட்டு போடணுங்கிறது தான் என்னோடய ஆசை. இல்லை எதுக்காக இதை சொல்கிறேன்னா இந்த சந்தர்ப்பத்தில் அதை சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் ஒரு ஜனங்களுக்கு இது போய் சேர்த்துங்கிறதுக்காக தான். தென் டாக்டர் ஜி கோவிந்தசுவாமி விஸ்வநாதன் ஐயா அவர்கள் ஜிவி என்று நாம் மரியாதையோடு அழைக்கிறோம். 14/6/1940 ஆண்டு ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து அங்கேயே படித்து சென்னை லயோலா கல்லூரியில் பொருளாதாரம் படித்து சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பை முடித்து 2003 ஹார்வர்டு பிஸ்னஸ் பள்ளியில் அட்வான்ஸ் மேனேஜ்மெண்ட் புரோகிராம் முடித்து பல பட்டங்களையும் சிறப்புகளையும் பெற்றுள்ளார். வேலூர் மாவட்டத்தில் தொழில்நுட்ப கல்லூரி இன்ஜினியரிங் காலேஜ் அப்போது இல்லாததை உணர்ந்து வெள்ளூர் இன்ஜினியரிங் காலேஜ் VIT 1984 தொடங்கினார். அது வளர்ச்சி அடைந்து 2001 பல்கலைக்கழகமாக மாற்றினார். இன்று இந்தியாவிலேயே சிறந்த தொழில்நுட்ப பல்கலைக்கழகமாக மாற்றினார். இன்று சிறந்த பல்கலைக்கழகமாக திகழ்ந்து வருகிறது. நான் எதனால் சொல்கிறேன் என்றால், நான் நீதிபதியாக இருந்த 20 ஆண்டுகள் கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவுக்கும் சென்றிருக்கிறேன். அதை வைத்து பார்க்கும் பொழுது நமது ஐயா நடத்துகின்ற வேந்தராக உள்ள VIT தான் மிகச்சிறந்த பல்கலைக்கழகம் என்று நான் உறுதியாக கூறுகிறேன். சென்னை, போபால், அமராவதி ஆகிய தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இங்கு ஒன்று குறிப்பாக சொல்ல வேண்டும். I think நமது யார் பேசினாங்கன்னு தெரியல, ஐசரி கணேஷ் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நான் அதாவது இந்த யூனிவர்சிட்டியுடைய தரத்துக்கு இது ஒரு உதாரணம். நான் இங்கே வந்து தலைமையேற்று பாராட்டு விழாவில் கலந்து கொள்கிறேன் என்பதை செய்தித்தாள்கள் அறிந்து கிட்டத்தட்ட 12 பேர் 12 ஸ்டூடெண்ட்ஸ் விஐடிக்கு அப்ளை பண்ணி கார்டு வந்து இருக்கேன். நான் வந்து 12 பேர்த்தினுடைய டீட்டெயில்ஸும் நோட் பண்ணிட்டேன். அப்போ பார்த்ததில் எல்லாம் 1 லட்சத்துக்கு மேலே. அப்போயே சொல்லிட்டேன், செல்வம் வந்து மிக திறமையானவர். அவர்கிட்ட நான் கேட்டபோது 1 லட்சத்துக்கு மேலே உள்ளவங்களுக்கும் அமராவதியும் போபாலும் கண்டிப்பாக கிடக்குங்க ஐயான்ட்டார். அதனால் நான் இதுவரையிலும் ஒரு வார்த்தை சொல்ல போகிறதும் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி தான் நடந்துக்கணும். நம்ம வந்து எதுக்காக சொல்லணும்னா, எல்லோரும் இன்றைக்கி வந்து தமிழ்நாடுன்னா இந்தியாவுன்னா விஐடியில் சேரணும்னு ஆசைப்படுறாங்க. அது வந்து சிறந்த கல்வி. கல்வி முடிந்ததுக்கப்புறம் நல்ல நம்ம இந்தியாவிலும் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுகளிலும் வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. அதுதான் முக்கியம். அதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். அதே மாதிரி ஏற்கனவே சொன்னார்கள், 67 நாடுகளிலிருந்து சுமார் 87,000 மாணவர்கள் கல்வி பயின்று வருவது நம் அனைவருக்கும் பெருமையாக உள்ளது. இந்த கல்வி நிறுவனங்களின் சிறப்பையும் திறமையையும் மத்திய அரசு பாராட்டி பல பரிசுகளையும் உத்தரவுகளையும் ஆர்டர்ஸ் போட்டுள்ளார்கள். அதில் ஒன்று மட்டும் நான் இங்கே குறிப்பிடுறேன். VIT is an institute of eminence. VIT is an institute of eminence என்று மத்திய அரசு பாராட்டியுள்ளது. விஐடியில் கல்வி கற்கும் மாணவர்கள் நம் நாட்டிலும் உலகில் உள்ள பெரும்பான்மையான நாடுகளிலும் நல்ல வேலையில் பணி செய்ய வாய்ப்பு கிடைத்து வருகிறது. தமிழ்நாட்டின் சிறந்த பின்தங்கிய மாணவர்களுக்கு ரேங்க் ஹோல்டர்ஸ் இலவச, இதுதான் முக்கியம். பின்தங்கிய மாணவர்களுக்கு ரேங்க் ஹோல்டர்ஸ்களுக்கு இலவச படிப்பு, உணவு, தங்கும் வசதி செய்து கொடுத்து முன்னேறுவதற்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறார்கள். இதுவரையிலும் இந்த வகையில் 8,416 மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். இந்த செயல் மிகவும் பாராட்டத்தக்கது. உலகில் 100 பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக விஐடியை உயர்த்தும் முனைப்பில் ஜிவி அவர்கள் 4 கோடி மதிப்பில் ஒரு நூலக கட்டிடத்தை அமைத்து 2010 நூல்கள் புக்ஸ் அதில் வைத்து அந்த அரிய 2,10,000 சாரி சார் 2,10,000 நூல்களை வைத்து அந்த அரிய நூலகத்திற்கு தந்தை பெரியாரின் பெயரை சூட்டியுள்ளது பாராட்டுக்குரிய செயல்.
இவருடைய பணி மாணவர்களுக்கு கல்வி கற்றுத் தருவதில் வருடந்தோறும் அதிகமாகிக் கொண்டே போவது நமக்கு கிடைத்த பொக்கிஷம். இவர் 1967-77 வரை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் 80, 84, 91, 96 ஆண்டுகளில் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும் உணவுத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றிய போது பல கமிட்டிகளில் மெம்பராக இருந்து சிறப்பாக பணியாற்றி தொகுதி மக்களுக்கும் நாட்டிற்கும் பெரும் உதவியாக இருந்து வந்தார். நம் நாட்டில் உள்ள பல பல்கலைக்கழகங்களும் மத்திய மாநில அரசுகளும் பொது நிறுவனங்களான ரோட்டரி அண்ட் லயன்ஸ் கிளப், வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களும் நிறுவனங்களும் இவரை பாராட்டி இவருடைய செயல்களுக்கு ஏராளமான சிறப்புகளை செய்துள்ளது. அத்தனையும் இங்கே நான் கூற நேரம் கிடையாது. எனினும் அதனால் பயன் பெற்றவர்கள் நம் மாணவர்கள்தான். கல்வி தகுதியோடு நல்ல வேலையும் பதவியும் அவர்களுக்கு கிடைக்க முக்கிய காரணம் ஜிவி அவர்களின் உழைப்பும் திட்டங்களும் தான். அதற்காக நாம் அவரை பாராட்ட வேண்டும். வேலூருக்கு வெயிலூர், நிறைய பேர் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க, வெயிலூர் என்னும் பெயர் வானம் பொய்த்து போனதால் அமைந்துவிட்டது. பாலாற்றில் நீரை காண்பது அரிது. அதனால் உழவு தொழில் மறைந்து தோல் மற்றும் பீடி தொழிற்சாலைகள் நிறைந்த இந்த மண்ணில் சாதி தீமைகளையும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளையும் அகற்றும் ஒப்பற்ற கருவி தொழில்சார் கல்வியே. ஒப்பற்ற கல்வி, ஒப்பற்ற கருவி இன்ஸ்ட்ருமெண்ட் தொழில்சார் கல்வியே என்பதை உணர்ந்து வேலூரில் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை நிறுவி உலகத்தரத்தில் உயர்த்த ஒவ்வொரு நாளும் பாடுபடும் வேந்தர் டாக்டர் விஸ்வநாதனின் வாழ்க்கை அனைவருக்கும் பாடமாக வேண்டும். புலவர் வே பதுமனார் தன்னுடைய வேர்வையின் வெற்றி, ஒரு அருமையான நூல், நான் அதை முழுவதும் படித்தேன். வேர்வையின் வெற்றி ஒரு பேரா மட்டும் நான் இங்கே கோட் பண்ணுறேன் என்ற தலைப்பில் vit வேந்தர் டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்களை பற்றி எழுதிய வாழ்க்கை வரலாற்றில் குறிப்பிட்ட ஒரு பதிவை இங்கே கூற விரும்புகிறேன். கோட், அவருடைய பேசேஜ் இது. வெயிலூர் என்று வெறுத்து ஒதுக்கும் வேலூரை மேகங்கள் கொஞ்சம் மலையூராக மாற்ற வேண்டும்.
அனைவருக்கும் உயர்கல்வி தந்து தமிழகத்தை பொருளாதாரத்தில் பூத்து குலுங்கு செய்ய வேண்டும். vit பல்கலைக்கழகத்தை உலக தரத்தில் 100 எண்ணிக்கைக்குள் உயர்த்த வேண்டும் என்னும் 3 விளைவுகளை வாழ்க்கையாகும் முனைப்பில் உள்ள வேந்தர் விஸ்வநாதனின் வரலாறும் கல்வித்துறையில் வரலாறு படைக்க விளையும் இளைய தலைமுறையினருக்கு வழிகாட்டும் ஒளி விளக்கு. இது அவர் சொன்ன பற்றி நான் இதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். புலவர் பதுமனாரின் இந்த கருத்து முற்றிலும் உண்மை. ஜிவி அவர்களின் இரண்டாவது மகன் திரு சம்பத் அவர்களின் திருமணத்தின் போது திரு ஜிவி அமைச்சர் பொறுப்பில் இருந்தார். திருமண விழா தலைமை உரையில் அப்போதைய முதல்வர் அம்மா அவர்கள் கூறிய ஒரே ஒரு சென்டென்ஸை மட்டும் இங்கே கூறுகிறேன். எதிராளிகளும் கூட குறை காண முடியாதவர் விஸ்வநாதன் என்று அம்மா அவர்கள் கூறினார்கள் என்று வாழ்த்தி பேசினார்கள். அவ்வாறு குறிப்பிட்டு அன்றைய முதல்வர் கூறிய போது அரங்கமே கையொலியால் நிறைந்தது. அதுபோல திரு செல்வம் அவர்கள் திருமண வரவேற்பில் கட்சி பாகுபாடு இன்றி 18 கட்சி தலைவர்கள் வாழ்த்தி பேசியது ஜிவி அவர்களின் நற்பெயரையே எடுத்து காட்டுகிறது. நான் இரண்டை மட்டும்தான் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறேன். மாவட்ட தலைநகரங்களில் பொறியியல் கல்லூரிகளை சுயநிதி அடிப்படையில் தனியார் துறையில் தொடங்கலாம் என்று பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் அரசாணை ஒரு ஜீவோ போட்டிருந்தார். பெரும் மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வரமாக அமைந்தது, வாய்த்தது. அந்த வகையில் வேலூருக்கு ஜிவி அவர்கள் தலைமை பொறுப்பில் இயங்கிய வேலூர் பொறியியல் கல்லூரி ஆகும். அயலக பல்கலைக்கழகத்தில் உள்ள எல்லா வசதிகளையும் vit Chennai வளாகமும் வேலூர் வளாகமும் போட்டி போட்டுக்கொண்டு வழங்குவதால் vit பல்கலைக்கழகத்தை நாட்டின் முதன்மை பல்கலைக்கழகமாக கற்றோரும் ஊடகங்களும் தர மதிப்பீடு செய்து பாராட்டி வருகின்றனர். அரிய சாதனையை கல்வி பரப்பில் படைத்து வரும் வேந்தர் விஸ்வநாதனின் வரலாறு இளைஞர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் போல் ஒளி வீசும் என்பது உறுதி.
இறுதியாக இளைஞர் சமுதாயம் ஐயா அவர்களுக்கு பிடித்த காலம் தவறாமை, உறுதியோடு செயல்படுதல், அனைத்து மக்களுக்கும் உதவுதல் போன்றவற்றை மனதில் கொண்டு உழைக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவை ஏற்பாடு செய்த பத்திரிகை பார்த்தீர்களால் தெரியும், நான் இதுவரையில் இந்த மாதிரி பார்த்ததில்லை. 25 அமைப்பை சேர்ந்தவர்கள், வேலூரில் இருக்கிற பெரிய வசதியானவர்களிருந்து ஒரு சாதாரண ரிக்ஷா அசோசியேஷன் கூட இதில் சேர்ந்திருக்கிறார்கள். அமைப்பை சேர்ந்தவர்கள் இதை நடத்துகிறார்கள். அனைவரின் மேல் ஜிவி அவர்கள் வைத்திருக்கும் அன்பும் பாசத்தையும் தான் காட்டுகிறது. டாக்டர் ஜிவி அவர்களுடைய பாராட்டு விழா நிகழ்ச்சியில் தலைமையேற்று நடத்தியது எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. விழா ஏற்பாடு செய்த வேலூர் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும், குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும், குறிப்பாக திரு ஜிவி செல்வம் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.